அவன் யாவுடைய சமூகத்தினின்று விலகி ஓடிப்போகிறவன் என்று
அவன் யாவுடைய சமூகத்தை விட்டு ஓடி போகிறவன் என்று தங்களுக்கு அறிவித்தபடியினால் அந்த மனுஷர் மிகவும் பயந்து அவனை நோக்கி,
தங்களுக்கு அறிவித்ததினால் அந்த மனுஷர் மிகவும் பயந்து அவனை நோக்கி, நீ ஏன் இதை செய்தாய் என்றார்கள்.
ஆமென், அல்லேலூயா. ஒருவன் தேவ சமூகத்தை விட்டு ஓடுகிற ஓட்டம் என்ன செய்யும் என்பதை நாம் அறிய வேண்டும். அல்லேலூயா. பரலோகத்தின் தேவன் வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலிருந்து யோனாவுக்கு ஒரு பரீட்சை நேரத்தை ஏற்படுத்துகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், 1ஆம் வகுப்பிலிருந்து 2ஆம் வகுப்பிற்கு நாம் கடந்து போக வேண்டுமானால் கடந்து போக வேண்டிய இடைவெளி பிரயாணத்தில் ஒரு பரீட்சை இருக்கும். அந்த பரீட்சையிலே வெற்றி பெற்றால் மட்டுமே 2ஆம் வகுப்புக்கு கடந்து போக முடியும். உடனே நம்ம மக்கள் அறிவாளிகள் சொல்வார்கள், பாஸ்டர் அவன் பாஸ் ஆனாலும் தோத்தாலும் அவன் 2ஆம் வகுப்பு போயிடுவான். ஏன்னா எங்கள் தமிழ்நாட்டு கவர்மெண்ட் அவங்களுக்காக ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறார்கள், 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ். நினைப்பீங்க, ஓ ரைட்டு. 10ஆம் வகுப்பிலிருந்து 11ஆம் வகுப்பு போக வேண்டுமானால் ஒரு பரீட்சை இருக்கிறது. அந்த பரீட்சை பாஸ் ஆனால் மட்டுமே நீங்கள் 12ஆம் வகுப்புக்கு போக முடியும், அல்லது 10ஆம் வகுப்புக்கு நீங்கள் போக முடியும். இதுபோல தேவனை அறிந்து தேவனை ஆராதித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரலோகத்தின் தேவன் பரீட்சையை வைக்கிறார். யோனாவுக்கு அந்த பரீட்சை என்ன? தேவனுடைய வார்த்தையை கேட்பதா இல்லது தன்னுடைய சிந்தனையின்படி வாழ்வதா? அவனுக்கு ஒரு பயம், யூதனாகிய நான் புறஜாதி மக்களாகிய நினிவே தேசத்திற்கு போய் நான் அந்த ஜனத்திற்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொன்னால் என்னை கொன்று விடுவார்களா இல்லது என்னை பாராட்டுவார்களா என்கின்ற கேள்வி அவனுடைய இருதயத்துக்கு வந்தது. இதுதான் பரீட்சை. இந்த பரீட்சையிலேயே அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையை புறக்கணித்து விட்டு அவனுக்கு செம்மையாய் தோன்றின வழியிலே அவன் கடந்து போனான். இன்றைக்கு நாமும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். பரீட்சை நேரத்தில் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை, மனுஷனுடைய சித்தத்திற்கு மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதனால் உனக்கில்ல பிரச்சனை. இங்கதான் சிக்கல்.
யாருக்கு பரீட்சை வந்ததோ அவன் பரீட்சையில் தோற்று போனால் அவனுக்கல்ல பிரச்சனை. இப்ப வாசிங்க 12வது வசனத்தை.
அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள்,
அதற்கு அவன்,
நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள்,
அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமைந்திருக்கும்.
அப்போது உங்களுக்கு சமுத்திரம் அமைதல் உண்டாகும்.
என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்தது என்பதை நான் அறிவேன் என்றான்.
இப்போ நான் இருக்கிற இந்த கூடாரத்தில், இந்த வீட்டில், என்னுடைய குடும்பத்தில் ஏன் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னா அது என் நிமித்தம். ஏன்னா எனக்கு பரீட்சையை தேவன் கட்டளையிட்டார். அந்த பரீட்சையில் நான் தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் நான் மறுதலித்தபடியினால், பரீட்சையில் தோற்று போனபடியினால் என்னுடைய குடும்பத்திற்கு பிரச்சனை. ஆனால் எனக்கு பிரச்சனை தெரியவில்லை. அடித்தட்டிலே நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறேன். கப்பலின் அடித்தட்டு என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். மேல் நடக்கிற எந்த பிரச்சனையும் கப்பலின் அடித்தட்டில் தெரியாது. உங்களுக்கு தெரியும், கப்பலை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அங்கே குறையாம 3 என்ஜின் இருக்கும் கப்பலில். கம்பல்சரி 3 என்ஜினும் ரன்னிங்கில் தான் இருக்கும். இப்போ ஒரு மனுஷன் கப்பலுடைய அடித்தட்டில் போய் படுக்க போனால் அவனுக்கு தூக்கம் வருமானு கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவ்வளவு சவுண்டாக இருக்கும், தூக்கமே வராது. ஆனால் யோனாவுக்கு தூக்கம் வந்தது. எந்த விதமான பிரச்சனைகளை அறியவில்லை. மேல்மட்டத்தில் நடந்த காற்று கொந்தளித்தது. கப்பல் கடலிலே மூழ்கும் அவஸ்தையில் இருந்து கொண்டிருக்கிறது. கப்பலில் இருந்த பொருட்கள் எல்லாவற்றையும் கடலில் கொட்டிவிட்டார்கள். ஆனாலும் சேதத்திலிருந்து தப்ப முடியாமல் இருப்பதை யோனா அறியவில்லை. உங்க வீட்டில் வர பிரச்சனை யார் நிமித்தம் வருதோ அவங்களுக்கு தெரியாது, தெரியவே தெரியாது. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதான் சொல்கிறேன்ல, உங்கள் நிமித்தம் உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும், உங்கள் நிமித்தம் உங்கள் புருஷனுக்கு பிரச்சனை வரும், உங்கள் நிமித்தம் உங்கள் பொண்டாட்டிக்கு பிரச்சனை வரும். யாருக்கு பரீட்சையோ அவங்களால் அதை கண்டுபிடித்து உணர்ந்து மனம் திரும்ப முடியாது. அவர்கள் மனம் திரும்ப வேண்டுமானால் அவர்கள் தண்டனை அவர்களே அனுபவித்துக் கொள்ள தன்னை ஒப்புக் கொடுக்கணும். அல்லேலூயா. ஏன்னா யோனா சொல்றான், என் நிமித்தம் தான் இந்த கப்பல்ல இருக்கிற என்னுடைய குடும்பத்துக்கு பிரச்சனை. முதல்ல என்ன செய்யுங்க, என்ன தூக்கி போட்டால் இந்த கடல் கொந்தளிப்பு, இந்த கப்பலுக்கு வரக்கூடிய சேதம் முடிந்துவிடும். அல்லேலூயா. இப்ப என்ன செய்யுங்க, அப்போ 14 15 வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் யாவை நோக்கி கூப்பிட்டு, ஆ யாவே, இந்த மனுஷனுடைய ஜீவன நிமித்தம் எங்களை அழித்து போடாதையும்,
ஆமென். நல்லா இருக்க. இப்ப குடும்பம் சொல்லுது, கப்பல்ல இருக்கிறவங்க சொல்றாங்க, பரீட்சையை கொடுத்த இந்த மனுஷ நிமித்தம் எங்கள் குடும்பத்தை, எங்கள் கப்பலில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கொன்று போடாதையும்,
குற்றமில்லாத இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்தாதையும்,
நாங்க குற்றம் செய்யல, எங்க வீட்டு தலைவர், எங்க வீட்டு தலைவி, எங்க வீட்டில் இருக்கிற முக்கியமான நபர் பாவம் செஞ்சிருக்கிறாங்க, தேவ சமூகத்தை விட்டு ஓடி இருக்கிறாங்க. ஆனபடியினால் குற்றம் இல்லாத நாங்க செய்யாத குற்றத்தை எங்க மேல சுமத்தாதையும் என்று சொல்லி கெஞ்சுகிற ஒரு அனுபவம்.
தேவரீர் யா உமக்கு சுத்தமாயிருக்கிறபடி செய்கிறீர் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள்.
ஆமென். நல்லா கேளுங்க. இப்ப தப்பு பண்ண யோனாவை தூக்கி கடல்ல போட்டாச்சு. என்ன நடக்குதுன்னு பாருங்க அடுத்த வசனத்துல, அப்பதான் தெரியும்.
சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது.
இப்ப யோனாவை தூக்கி கடல்ல போட்ட அடுத்த செகண்ட் கடல் சாந்தம். இப்ப கப்பல்ல இருந்து, அதாவது உன்னுடைய குடும்பத்திலிருந்து அத்தனை பேருக்கும் தெரிய வரும் பிரச்சனை இவனால தான். வாஸ்து முடிச்சிருங்க அவ்வளோத்தையும்.
அப்பொழுது அந்த மனுஷர் யாவுக்கு மிகவும் பயந்து யாவுக்கு பலியிட்டு பொருத்தனைகளை பண்ணினார்கள்.
இப்ப நீ நாசமாகிறதுனால உன் குடும்பம் தப்பிடுது. இப்ப குடும்பம் என்ன செய்யுது? தேவனுக்கு பலியிட்டு பொருத்தனை செய்து அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள போகிறார்கள். நான் சொல்ற சம்பவம் உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் சத்தியம். இந்த சத்தியம் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இதன்படி நீ மனம் திரும்பினா உனக்கு நல்லது. என்ன அப்படின்னா, தப்பு பண்ணின யோனாவை கடல்ல தூக்கி போடுறதுக்கு யோனாவின் வாயிலிருந்து வாய்ப்பிறப்பு உண்டாச்சு. ஆனால் என் தேவன் என்ன செய்தார் தெரியுமா? யோனாவுக்கு இன்னொரு படிப்பினையை படிப்பித்து கொடுப்பதற்காக கடலிலே கப்பலுக்கு அருகிலேயே ஒரு பெரிய மீன் தன்னுடைய வாயை திறந்து கொண்டிருந்தது. யோனாவை தூக்கி போட்ட அடுத்த செகண்ட் மீன் அவனை விழுங்கிக் கொண்டது. மீன் விழுங்கிக் கொண்ட போது அவன் மீனுடைய வயிற்றில் போய் உட்கார ஆரம்பித்தான். அவனுடைய வார்த்தையை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆழி என்னை சுற்றி கொண்டது, கடற்பாசிகள் என்னை மூடிக்கொண்டது, நான் எப்படி இருந்தேன் என்று அவன் சொல்லுகிற வார்த்தை, அந்த உயிர் போகும் தருவாயில் என் தேவனை நோக்கி அபயமிட்டான். அவனுடைய அபய சத்தத்தை கேட்ட தேவன் அவனுக்கு விடுதலை கொடுக்க பரலோகத்தின் தேவன் மீனுக்கு கட்டளையிட்டார். மீன் அவனை கொண்டு போய் கரையிலே கக்கியது. நான் சொல்ல வருகிற காரியம் உனக்கு இது புதுசாக இருக்கலாம். தப்பு பண்ணுகிற அத்தனை பேரும் தண்டனை அனுபவிக்காமல் மனம் திரும்ப முடியாது. நீ யாருக்காக தப்பு பண்ணினாய், எதற்காக தப்பு பண்ணினாய் என்பதையெல்லாம் தேவன் விசாரிப்பதில்லை. தப்பு செய்தாயா இல்லையா, உன் மன விருப்பத்தின்படி வாழ்ந்தாயா இல்லையா, அப்படியானால் நீ அனுபவித்து தான் ஆகணும் மனம் திரும்ப வேண்டுமானால். அனுபவம் இல்லாமல், தண்டனை இல்லாமல் நாம் தப்பித்துக் கொள்ள முடியாது. அல்லேலூயா. பரீட்சையில் ஒருவேளை நீ தோத்து போனால், நீ மறுபடி பாஸாக வேண்டுமானால் தண்டனை அனுபவிக்க வேண்டும். நான் வேதத்திலே அநேகமாக வாசிக்க ஆரம்பித்தேன். நகோமி என்கின்ற ஒரு சகோதரி தன்னுடைய கணவனோடு 2 பிள்ளைகளோடு கூட புரதேசத்திற்கு புறப்பட்டு போனாள். போன இடத்திலே தன்னுடைய கணவனும் 2 பிள்ளைகளும் மரித்து போன போது பரலோகத்தின் தேவன் நகோமியின் மூலமாக 2 மருமக்களுக்கு ஒரு பரீட்சையை நடத்தினாள். ஆமென். இன்னொன்று ரூத். இந்த 2 பேருக்கும் என்ன நடக்கு 18வது வசனம் நினைக்கிறேன். இங்க நகோமி 2 மருமக்களுக்கு பரீட்சை வைக்கிறாள். ஆனா ஒரு மகள் அந்த பரீட்சையிலே எனக்கு வேண்டவே வேண்டாம் மாமியாரே வணக்கம், நீ என்னை விட்டு விட்டால் போதும், நான் என்னுடைய குடும்பத்தோடு போய் சேர்ந்து விடுகிறேன் என்று சொல்லி போய்விட்டாள். ஆனால் ஒரு மருமகள், உம்முடைய ஊர் என்னுடைய ஊர், உன்னுடைய கடவுள் என்னுடைய கடவுள், நீ எங்கு போனாலும் அங்கு நான் வருவேன் என்று சொல்லி அவள் பரீட்சையிலே பாஸ் ஆகிற ஒரு குணத்திற்குள்ளாக கடந்து போனாள். அல்லேலூயா. இன்றைக்கு அநேகர் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போய் தேவனை மறந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுபோல 10 கன்னிகளுடைய வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு தெரியும். 10 கன்னிகளுக்கு ஒரு பரீட்சையை வைத்தார். 5 கன்னிகைகள் அதில் ஜெயித்தார்கள், 5 கன்னிகைகள் தோத்து போனார்கள். தோத்து போனவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அல்லேலூயா. அதுபோல அனனியா சப்பீராள் என்பவருக்கு, அதாவது அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள வார்த்தைகளை நாம் வாசித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். அனனியா வேத பிரமாணத்தின்படி தன்னுடைய ஆஸ்திகளை விற்று சபையிலே கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்தார். அவன் ஒரு விசுவாசி, சபைக்கு உண்மையானவன். ஆனபடியினால் தன்னுடைய ஆஸ்திகளை சபைக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தான். இவர்கள் 2 பேருமே சபையில் நல்ல ஐக்கியம் உள்ள பிள்ளைகள். அதனால் தான் வார்த்தையின்படி வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பி இருக்கிறார்கள். இல்லையானால் அவர்களால் வார்த்தையின்படி வாழ வேண்டும் என்று நினைக்கிற எண்ணம் வந்திருக்காது. ஏனென்றால் அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் உங்களுக்கு அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் நீங்கள் பார்க்குற நேரம் என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் எல்லாவற்றையும் பொதுவாக அனுபவிக்க வேண்டும். யாருக்கு பணம் கூடுதல் யாருக்கு பணம் குறைவு என்று சொல்லி இல்லாமல் சபையில் வருகிற பிள்ளைகள் எல்லாரும் எல்லாவற்றையும் பொதுவாக அனுபவிக்கிற குணம் இருக்க வேண்டும் என்கின்ற உபதேசம் இருக்கிறபடியினால் அந்த உபதேசத்தை அனனியா கை கொள்ளும்படியாய் தன்னுடைய மனைவிடத்தில் போய் சொன்னான். மனைவி சொன்னால், விற்பது நல்லது, நீங்கள் விற்கக்கூடிய கிரயத்தின் பகுதியை ஒரு பகுதியை நாம் மறைத்து வைத்திருப்போம். ஒருவேளை நம்முடைய ஊழியக்காரனாகிய Yahshua மேசியாவுடைய அப்போஸ்தலர்கள் நமக்கு சரியாக தரவில்லை என்று சொன்னால் நாளைய தினத்தை நல்ல முறையில் கழிக்க விற்பதில், ஆஸ்தியை விற்பதில் ஒரு பகுதியை நாம் வைத்திருப்போம் என்று சொல்லி ஆலோசனை சொன்னார். அனனியாவுக்கு இப்போது ஒரு பரீட்சையை பரலோகத்தின் தேவன் ஏற்படுத்தினார். வேத பிரமாணத்தின்படி உபதேசத்திற்கு கட்டுப்படுவதா இல்லது மனைவியினுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிவதா? இதுதான் பரீட்சை.
பரீட்சையிலே அனனியா மனைவியின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆஸ்தியிலே ஒரு பகுதியை வஞ்சித்து வைத்து மற்ற பகுதியை அப்போஸ்தலனாகிய பேதுருவிடத்தில் கொண்டு போய் கொடுத்தாள். பேதுரு கேட்டான், மனைவி உன்னை வஞ்சித்தாள் என்று சொல்லவில்லை. கிரயத்தின் பகுதி உன்னிடத்தில் இருக்கிற போது சாத்தான் உன்னை வஞ்சித்தது என்ன? எப்படி? அப்ப மனைவி யாரா மாறி இருக்கிறா? சாத்தானா மாறி இருக்கிறா. தேவனுடைய காரியத்தை யாரு செய்வதற்கு தடையாய் இருக்கிறீர்களோ அவர்கள் சாத்தானா இருக்கிறீர்கள். ஒரு நாள் இந்த சாத்தானை பற்றி சொல்ற நேரம் ஒரு நாள் என்ன நடந்தது அப்படின்னா, Yahshua தன்னுடைய மரணத்தை குறித்து பேசிக்கொண்டிருந்தார். அப்போது பேதுரு சொல்றார், ஆண்டவரே இது வேண்டாம். தனக்கு அன்பான சீசன், தன்னோடு கூட இருந்து தன்னோடு கூட புசித்து தன்னோடு கூட ஒன்றித்திருக்கிற ஒரு மனுஷன் திடீர்னு சொல்லிட்டார், சாத்தானே அப்பாலே போ. தேவனுடைய சித்தத்தை யார் எதிர்க்கிறீங்களோ, யார் மாத்துறீங்களோ அவங்கள பார்த்து உடனே ஒரு வார்த்தை சொல்லிடுவார், சாத்தானே போ. இப்ப அனனியாவுக்கு பொண்டாட்டி சாத்தான் ஆயிட்டாப்புல. அனனியாவுக்கு பரீட்சையிலே அனனியா தோத்து போவதற்கு காரணம் மனைவிக்குள் இருந்த பிசாசு. உங்களுக்கு நல்லா தெரியும் என்ன அப்படின்னா, கடல்ல இருக்கிற தண்ணி சூரிய வெப்பத்தால் ஆவியாகி மேகமாகி கடந்து போய் மலை பிரதேசங்களில் மழையினால் மேகம் அடிபடும் போது அது மழையாக பொழியும். எங்கிருந்து உருவானது? கடலிலிருந்து உருவான தண்ணீர் மேகமாகி மலை இடுக்குகளில் மழையாக பெய்து அது மறுபடியும் மலையிலிருந்து கடலுக்கு வரும். வருகிற வழியிலே அந்த தண்ணீர், மழை தண்ணீர் மேடான ஒரு பகுதியிலிருந்து கீழான பகுதிக்கு விழும். நிச்சயமாக எல்லா தண்ணீரும் அப்படியான ஒரு சூழ்நிலையை கடந்து தான் வரும். இந்த தண்ணீரிலே ஒருவனை கொண்டு விட்டால் எதிர்நீச்சல் அடிக்க சொன்னால் அவனுக்கு கஷ்டம் என்று சொல்லுவான். அப்போ இந்த தண்ணீரில் எப்படி எதிர்நீச்சல் அடிக்கிறது கஷ்டம். ஆனால் சாதகமாக போக சொன்னால் விரைந்தோடி போவான். ஆனால் என்றைக்கு ஒருவன் வருகிற தண்ணீருக்கு சாதகமாக போகிறானோ அவன் ஒரு நாள் மேலிருந்து கீழே விழுகிற தண்ணீரில் விழுந்து அவன் மடிந்து போவான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு ஓடுற ஓட்டம் எதுக்காக ஓடிட்டு இருக்கிறோம்? ஊரோட ஒத்து ஓடுறோம். என் புருஷன் ஓடுறான், என் பொண்டாட்டி ஓடுறா, என் பிள்ளை ஓடுறாங்க, என் தாய் தகப்பன் ஓடுறாங்க, என் அண்ணன் தம்பி ஓடுறாங்க. அதனால நான் ஓட்டத்தில் ஒத்து ஓடிட்டு இருக்கிறேன். ஒரு நாள் ஆபத்து வரும்.
இந்த பிரயாணம் யாரும் கூட்டம் கூடி ஓடுகிற பிரயாணம் அல்ல. அல்லேலூயா. ஒவ்வொருத்தனையும் பரலோகத்தின் தேவன் தனித்தனியாக ஓட வைத்திருக்கிறார். ஒருவேளை சபை என்ற பெயரில் நாம் கூடி இருந்த உடனே நீங்கள் எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போவீர்களா என்று கேட்டால் இல்லை. மொத்தம் 70 பேர் இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு கடந்து போனார்கள். அங்கு அடிமையாக்கப்பட்டார்கள். இந்த ஜனங்கள் ஆராதிக்க முடியவில்லை, தேவனை நோக்கி பார்க்க முடியவில்லை, தேவனை குறித்து நினைக்க முடியவில்லை. ஆனபடியினால் தேவ சமூகத்திலே குமுற ஆரம்பித்தார்கள். தேவன் அவர்களுக்கு ஆராதிப்பதற்காக மோசேயை அவர்களுக்கு ஏற்படுத்தினார். மோசே போய் தன்னுடைய ஜனங்களை ஆராதிப்பதற்கு அழைத்தான், வேற எதுக்கு அழைக்கல. போய் கானானுக்குள் போய் உண்மையாய் தேவனை ஆராதிக்க வேண்டும். 70 பேர் போன இடத்தில் 70 புருஷர்கள் போனார்கள். மனைவிமார்கள் இருந்தார்கள், மக்கள் இருந்தார்கள், கணக்கில்லை. ஆனால் 70 புருஷர்கள் போனவர்கள் 6 லட்சம் புருஷர்களாக மாற்றப்பட்டார்கள். 6 லட்சம் புருஷர்களாக மாற்றப்பட்டார்கள். இந்த 6 லட்சம் புருஷர்கள் கடந்து விடுதலைக்காக வந்தபோது உண்மை இல்லை என்று நினைத்து பரீட்சையிலே தோத்து போனவர்களை வழியிலே கொன்றார். அத்தனை பேரும் இறந்தார்கள், இன்க்ளூடிங் மோசே, இன்க்ளூடிங் ஆரோன். உங்களுக்கு தெரியுமா, நம்ம எல்லாம் தப்பிரோன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நாம தேவனுக்கு உண்மை இல்லை என்று சொன்னால் நம்ம எப்படி கொலை செய்வார் என்பது உங்களுக்கு புரியல. நம்ம எல்லாம் இயேசு ரட்சிக்கிறார், இயேசு விடுவிக்கிறார், இயேசு பாதுகாக்கிறார் என்று சொல்லிட்டு இருந்த கூட்டம். ஏன்னா Yahshua வை பற்றி தெரியாதுல்ல. ஆனா என் Yahshua யார் என்று கேட்டால் கர்ச்சிக்கிற சிங்கமாய் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார். அவருடைய குணம் இன்னொன்று இருக்கிறது. அன்புள்ளவர் தான், இரக்கம் உள்ளவர் தான். எப்போது அன்பாக இருப்பார், எப்போது இரக்கமாக இருப்பார், எப்போது சாந்தமாக இருப்பார், எப்போது தன்னுடைய குணத்தை வெளிப்படுத்துவார். புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அந்த அறிவு இல்லாதபடியினால் எப்போதும் இயேசு ரட்சிக்கிறார், இயேசு விடுவிக்கிறார் என்கின்ற சத்துருடைய பிசாசனுடைய ஜனங்களுடைய பேச்சை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லை, Yahshua ஒரு நாள் உன்மேல் கோபம் கொள்வார். ஏன்? தன்னுடைய ஊழியக்காரனாகிய யோனாவின் மேல் கோபம் கொண்டு யோனாவோடு கூட இருந்தவர்களை அழிப்பதற்கு முயற்சி செய்தாரே, ஏன் உன்னை விட்டு விடுவாரா? இல்லை. அப்படியானால் நீ எதிர்த்து போராட வேண்டும். இந்த தேசத்தில், இந்த தேசத்தின் உபதேசங்களுக்கு, இந்த தேசத்தின் ராஜாவுக்கு, இந்த தேசத்தில் இருக்கிற நாசியில் சுவாசம் உள்ள மனிதர்களுக்கு நீ எதிர்த்து போராட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நீ போராடுகிறாயா?
இல்லையே. புருஷனுக்கு சாதகமாக பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு சாதகமாக புருஷன், பிள்ளைகளுக்கு சாதகமாக தாய் தகப்பன், தாய் தகப்பனுக்கு சாதகமாக பிள்ளைகள், அண்ணன் தம்பிக்கு சாதகமாக அண்ணன் தம்பிகள், இப்படித்தான் இருக்கிறீர்களே தவிர தேவனுடைய சித்தத்திற்கு நான் என்னை ஒப்புக் கொடுப்பேன் என்கின்ற எண்ணம் இருக்கிறதா? எத்தனை பேரிடத்தில் இருக்கிறது? நான் தேவனுடைய சித்தத்திற்காக வாழுவேன், அதற்காக என்ன வேண்டும் என்றாலும் செய்வேன், எனக்கு தேவனுடைய ராஜ்யம் வேணும், நான் எப்படி ஆகிலும் அவருடைய ராஜ்யத்திற்கு கடந்து போக வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பலவந்தம் பண்ணினால் ஒழிய தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக முடியாது என்று சொல்லுகிறது. ஆனபடியினால் நான் பலவந்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லி எத்தனை பேர் விசுவாசித்து இன்றைக்கு கீழ்ப்படிந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? இல்லையே. அல்லேலூயா. உங்களுக்கு தெரியும், அனனியாவுக்கு ஏற்பட்ட மரண தண்டனை, சப்பீராளுக்கு ஏற்பட்ட மரண தண்டனை. ரெண்டு பேரும் அப்போஸ்தலருடைய பாதத்தில் விழுந்து மரித்தார்கள். உன்னுடைய நிலை எதுவாக இருக்கிறது? உன்னுடைய நிலையை குறித்து என்றைக்காவது நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா? தேவன் என்னை சிட்சிப்பார், தேவனுடைய வார்த்தை என்னை தண்டிக்கும், ஒரு நாள் நான் கைவிடப்படுவேன் என்கின்ற எண்ணம் இருக்கிறதா? நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், இங்க இருக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள், பிள்ளைகளுக்கென்று தாய் தகப்பன் இருக்கிறீர்கள். இந்த பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் எத்தனை வருஷம் நீங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள்? உங்களுக்கு கேரண்டி இருந்தால் சொல்லுங்க பார்ப்போம். எனக்கும் பிள்ளைகள் இருக்கிறது, உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளை எத்தனை வருஷம் நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீர்கள்? சரி, உங்களுக்கும் மனைவி இருக்கிறது, எனக்கும் மனைவி இருக்கிறது, என் மனைவிக்கு புருஷன் இருக்கிறான். அல்லேலூயா. உன்னுடைய புருஷன் உன்னோடு கூட எத்தனை வருஷம் இருப்பான்? உன்னுடைய மனைவி உன்னோடு கூட எத்தனை வருஷம் இருப்பாள் சொல்ல முடியுமா? அதற்காக ஏன் வேஷம் போடுகிறாய்? நிலையான வாழ்க்கை இல்லை. இந்த வாழ்க்கை அழிந்து போகும். துணை என்று வைத்திருக்கிற துணை ஒரு நாள் எப்படி பாதியில் நமக்கு வந்ததோ அதுபோல பாதியில் ஒரு நாள் உன்னையும் என்னையும் விட்டு விட்டு போகும். என்றைக்காவது ஞாபகம் இருக்கிறதா? நான் நேசிக்கிற என்னுடைய மனைவி, நான் நேசிக்கிற என்னுடைய புருஷன் ஒரு நாள் என்னை விட்டு போய் விடுவான் என்கின்ற எண்ணம் இருக்கிறதா? எத்தனை பேரிடத்தில் இருக்கிறது? இருக்கிறவன் அத்தனை பேரும் நம்மை விட்டு பிரியாது, நம்மை விட்டு போகாத, நம்மோடு கூட இருக்கக்கூடிய தேவாதி தேவனாகிய யாவாகிய Yahshua வை நோக்கி பார்ப்பாய். நீ நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை தான் நோக்கி பார்த்துட்டு இருக்கிற. அப்புறம் உனக்கு விடுதலை எப்படி வரும்? பிசாசில் இருக்கிறவன் பிசாசோடு இருக்கிறான், பண கஷ்டத்தில் இருக்கிறவன் பண கஷ்டத்தோடு இருக்கிறான், வீட்டில் சமாதானம் இல்லாம சமாதானம் இல்லாதோடு இருக்கிறான். ஏன்?
தேவனுடைய சித்தத்தின்படி தேவனை நோக்கி பார்ப்பது இல்லை. நாசியில் சுவாசமுள்ள மனிதர்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை தயவு செய்து சொல்றேன், நீங்க தேவனுடைய சித்தத்திற்கு உங்களை அர்ப்பணித்தால் நீங்கள் மட்டுமல்ல, உங்களோடு கூட இருக்கிறவர்களும் சமாதானத்தை சந்தோஷத்தை அடைவார்கள். ஒரு பிசாசு வீட்டில் வந்தா போதுங்க, ஒரே ஒரு பிசாசு வீட்டுக்கு வந்தா போதும், குடும்பம் தகர்ந்தது. இதான் உண்மை. யார்கிட்ட சத்துருவானவன் கிரியை செய்கிறானோ, யாரு சமாதான குலைச்சல குடும்பத்தில் கொண்டு வரானோ, அவனால் அந்த குடும்பம் முழுவதும் நாசமாகும். நான் இப்போது அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. யார் மூலமாக சத்துரு உங்க வீட்டில் போராடுதோ அவங்க தெளிவாக இருப்பாங்க. அதான் சொன்னேன்ல, யோனா தெளிவாக இருந்தான், நல்லா தூங்கிட்டு இருந்தான். அதுபோல உங்க வீட்டில் யார் மூலமாக பிசாசு வருதோ அவங்க தெளிவாக இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பிரச்சனை. அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? கதவை பூட்டிக்கிட்டு நிம்மதியாக அடித்தட்டில் தூங்கிட்டு இருப்பாங்க. தன்னன் தனியாக இருப்பதற்கு விரும்புவாங்க. இல்லை, அது அவர்களுக்கு தேவையான ஏதோ ஒன்றை எடுத்துக்கொண்டு உங்களை விட்டு கடந்து போவார்கள். ஆனால் உங்களுக்கு பிரச்சனை. சத்துருவுக்கு இடம் கொடுக்காமல், பிசாசுடைய கிரியைகளை நீங்கள் செய்யாமல், தேவனுக்கு பயந்து தேவ சித்தம் செய்கிற பிள்ளைகளாய் மாறணும். அல்லேலூயா.